ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, பச்சரிசி மாவு வச்சு ஒரு பூரி தான் செய்ய போறோம்னா. இவ்வளவு நாள் நம்ம இடியாப்பம் கொழுக்கட்டை எல்லாம் ரெடி பண்ணோம்ல, அதே மாதிரி இப்போ வந்து சூப்பரா ஒரு அது என்ன பூரி ரெடி பண்ணுவோம். அதுக்காண்டி மாவு எடுத்து வச்சிருக்கேன், வெந்நி போட்டு வச்சிருக்கேன். எப்படி ரெடி பண்ணுவோம்னு பாத்துருவோமா? ஃபர்ஸ்ட் எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாவு எடுத்துக்கிடுவோம். உப்பு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்ப கிளுன்னு வரவ கூடாது, நல்லா கட்டியா வரவணும். தண்ணி கொதிக்கட்டு, கொதிக்க வெந்நியை ஊற்றி தான் வரவணும். தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. ஓகே, இதை ஊற்றி தான் நம்ம இதுல விரவணும். கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி விரவணும். ஏன்னு கேட்டா ரொம்ப தண்ணியால விரவிடக்கூடாது. ஒரு கப்பு மாவுக்கு 1.25 கப்பு தண்ணி தான் வரும். அவ்வளோ ஆட் பண்ணா போதும். ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து கட்டியா விரவிட்டு அதை நல்லா சூடாறின பிறகு நம்ம வந்து ஸ்மூத் ஆக்கணும். இப்படி இருந்தா போதும். ஓகே, இனிமேல் வந்து நம்ம அதை, அதாவது கை கூட இப்படி வச்சா பிடிக்க மாதிரி இருக்கும். வந்துட்டா இங்க பாருங்க, இந்த பேட்டர்ன்ல ரெடி பண்ணிடணும். போதும், இனிமேல் தண்ணி சேர்க்காண்டா. நான் கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம அடுத்த எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். செய்யக்கூடிய பூரிக்கு வந்து நம்ம கடலைக்கறி தான் செய்ய போறோம். ஓகே, அதுக்காண்டி என்ன பாருங்க, நாட்டுக்கடலை நைட்டே கொதிக்க வெந்நியை போட்டு மூடி வச்சாச்சு. அதனால அது கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. இல்லைன்னா இந்த கடலை சீக்கிரம் சாஃப்ட் ஆகாது. கடலை போட்டுருவோமா? போட்டாச்சு. இதுக்கு ஒரு பல்லாரி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், 2 பச்சை மிளகு, தேவையான அளவு உப்பு, கல்லுப்பே போட்டுருவோம்.
கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடியது வந்து இந்த ப்ரௌன் கலர்ல வரணும். அதனால இருக்கா சக்ரா கோல்டு டீ தூள்ல தான் இதுல ஏலக்காய், இஞ்சி எல்லா ஃப்ளேவருமே ஆட் ஆயிருக்கு. அதனால இதை வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் போல போட்டிருக்கேன், ரொம்ப போடலை. போட்டு டிப்பை வச்சு ஹோல்டர் தனியாக வந்துட்டு, இல்லைன்னா ஜாயிண்ட் ஆகி தான் இருக்கும். இதுதான் போட்டுட்டு அதுமாதிரி கொதிக்க வெந்நி முங்கதுக்கு ரசம் போட்டிருக்கேன். இதையுமே இப்படி டிப் பண்ணி வச்சுருவேன். அப்படி மேல்டால வச்சுட்டா போதும். போட்டு குறைஞ்சது ஒரு 5 விசில் வச்சு எடுத்துட்டு நம்ம வந்து பார்க்கலாம்னா. தாளிக்க எடுக்க ஒண்ணுமே செய்யலை, எல்லாமே பச்சையாவே ஆட் பண்ணி ஒரு 5 விசில் வரட்டும். நம்ம வந்து இந்த இப்படிதான் தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, இனிமேல் என்ன செய்யணும்னா நம்மளே இப்படிதான் ரெடி பண்ணணும். நிறைய கிளிகள் இந்த இடியாப்பத்துக்கெல்லாம் மாவு ரெடி பண்ணுவோம்ல, அந்த பேட்டர்ன்ல ரெடி பண்ணக்கூடாது. சாஃப்டா இல்லாததையும் நம்ம சாஃப்ட் ஆக்கணும். அப்பதான் பூரி அழகா வரும். இந்த இப்படியெல்லாம் விரவி நம்ம இடியாப்பம் வைக்க முடியாது. இடியாப்பம் அச்சே உடஞ்சி போகும். ஆனா பூரிக்கு இப்படிதான் மாவு வரணும். நம்ம கோதுமை மாவுல ரெடி பண்ணுவோம்ல டைட்டா, அந்த மாதிரிதான் நல்லா சாஃப்டா ரெடி பண்ணிடுறாங்க. லாஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோ நெய்யோ மேலே தடவி வச்சுட்டோம்னா ட்ரை ஆகாது. அவ்வளோதான் விஷயம். இல்லை
தேங்காய் கிடையாது.
தேங்காய் போடாண்டா, தேங்காய் போட்டால் சில சமயம் எண்ணெயில போடும்போது வெடிக்கும். அதனால பத்திரி இருக்குல்ல ஸ்ரீபா, தேங்காய் நம்ம வந்து இந்த உரட்டி எல்லாம் சுடுவோம் தெரியுமா, அதுக்கு தான் தேங்காய் கண்டிப்பா போடணும். பூரிக்கு போடணும் அவசரம் இல்லை.
இப்படிதான் இருக்கணும். அது மாதிரி இன்னைக்கு நம்ம உருட்டும் போதே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நான் இப்படி இப்படி வைக்கும்போது அது ரொட்டேட் ஆகுது பாருங்க. அப்ப பார்த்தாலே தெரியுது சாஃப்டா தான் இருக்கு. சுத்தி கீறாது, வெடிக்காது. இந்த மாதிரி ரெடி பண்ணணும். என்னன்னா இது ஒவ்வொன்றா எடுத்துட்டு மாவு பெரட்டி போடாண்டா, நம்ம வந்து லைட்டா எண்ணெய் தடவி நம்ம எடுத்துடலாம். இப்படி ஒரு 4-5 எண்ணம் பிறவி ரொம்ப நேரம் வைக்கணும் அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து மாவுக்கு நம்ம சாஃப்ட்னஸ் கொடுத்தா போதும், மொத்தமா கொடுக்கணும்னு இல்லை. சரி, இனி பூரி போடும்போது பார்ப்போமா? என்ன காஞ்சிட்டு போடுவோமா? நம்ம எப்பவுமே பூரி சுட்டு எடுப்போம்ல, அதே மெத்தடு தான். இங்க இருந்தா இது எல்லாமே நம்ம அந்த பூரி ஒன்றும் தேய்க்கிறத பொறுத்து. கொஞ்சம் திக்கா தேய்ச்சிட்டோம்னா இந்த மாதிரி உப்பி வரும். முதல்ல ஒரு 5 பூரி சுடுவோம். வெள்ளை கலர்ல தான் இருக்கும்.
எதுக்குன்னா மாவு எப்படியுமே நம்ம ஆஃப் குக் பண்ணிட்டோம், திரும்பி ஒரு ஆஃப் குக் பண்ணதுக்காண்டி எண்ணெய் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுறது தான். ஓகே, இருக்கா? சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் இதுக்கு வைக்கக்கூடிய கறிகள் வந்து கொஞ்சம் கட்டியாக வச்சா நல்லா இருக்கும். சரியா? இனி கறி ரெடி பண்ணதை பார்ப்போம்னா, எண்ணெய் பாருங்க. ஏன்னா இந்த இந்த பூரிக்கு வந்து 2-3 ஸ்டெப் இருக்கு. தெரிஞ்சவங்க பார்க்காண்டா, தெரியாதவங்களுக்காக வேண்டி சொல்றேன். எப்படின்னா மாவு தேய்ச்சி போடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப லூஸாவும் மாவு வரக்கூடாது. இடியாப்பத்துக்கு மாவு வரக்கூடிய பேட்டர்ன்ல கூட வரக்கூடாது. ரொம்ப திக்கா விரவி நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் மிக்ஸ் பண்ணி ஸ்மூத் ஆக்கி நம்ம போடணும். Okay, second step. Third எப்படின்னா போட்டு வச்சுக்கிட்டு நம்ம புறவு சுட்டு எடுக்கலாம்னா அது கம்பு போல ஆயிரும். பச்சரிசி மாவுக்கு ஒரு வரப்பு தன்மை உண்டுல, அதனால அது அப்படி ஆயிரும். போட்டோமா சுட்டமா எடுத்தோமா இருக்கும். அப்பதான் நமக்கு சாஃப்ட்னஸா வரும், இப்படி பொங்கியும் வரும். அது மாதிரி எண்ணெய் குடிக்காது. லூசா மாவு வரவுனா எண்ணெய் குடிக்கும். சில சமயம் வரவே செய்யாது, பிரிஞ்சு தண்ணியில பிரிஞ்சு போகும்ல, அது மாதிரி எண்ணெயில அது பிரிஞ்சு போயிடும். டைட்டா தான் வரணும். இந்த 3 ஸ்டெப்பும் கண்டிப்பா ரெடி பண்ணாதான் பூரி ரெடி பண்ண முடியும். அது கலர் இந்த கலர்ல தான் வரும். கோல்டன் கலர்ல வருமான்னு கேட்டா வராது, ஒயிட் கலர்ல தான் வரும். ஓகே, மாவு வச்சு தேய்க்க கூடாது. சூப்பரா இதை எடுத்துருவோமா? இல்லை அப்படியே தான் இருக்கும் எல்லாமே.
சாறு தானே இது? ம்.
அப்படி கழுவ போட்டுரும். இங்க பாருங்க, சூடோடையே மசிச்சிருவோம். இந்த கடலை வந்து மத்த ஒயிட் கடலை போல ரொம்ப மசிச்சு வருமான்னு கேட்டா வராது. ஆனா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. லைட்டா. ஏன்னா இது ரொம்ப நாட்டு கடலையாகும், ரொம்ப பொடியா தான் இருக்கும். நம்ம வெந்நீல ஊற வச்சதுனாலதான் இப்படி இருக்கு, ரொம்ப மசிக்க முடியாது. சொல்லியாச்சு. பேன் வச்சிருக்கேன். இனி அடுத்தால வந்து இஞ்சி பூண்டை ஆட் பண்ணணும். சதைச்சு மட்டும் நம்ம போட்டா போதும். அதுக்காக வேண்டி வெள்ளைப்பூடெல்லாம் ஸ்கின்னோடி தான் போட்டிருக்கேங்க.
இன்னைக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்வோம்னா காரணம் ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றி விடணும். இந்த மாதிரி மசாலா ஐட்டங்களுக்கு எல்லாமே தாளிக்கிறது பெருஞ்சீரகமாக இருக்கணும். போட்டுட்டு கட் பண்ணி வைப்போம். லைட்டாக ப்ரௌன் கலரில் வரும்போது அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு இருக்குல்ல, வத்தல் பொடி காரத்துக்கு தகுந்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே நான் அதில் ஒரு 2 பச்சை மிளகா போட்டதுனால ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். கொத்தமல்லி பொடி 2 ஸ்பூன், கறி மசாலா போட்டு நல்லா எண்ணெயிலே லைட்டாக அப்படி எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சிம்லேயே வச்சா போதும்னா. இது கூட இனி என்ன ஆட் பண்ண போறேன்னா தக்காளி மிக்சியில போட்டு அடிச்சு எடுத்து வெறும் தக்காளி மட்டும்தான், வேற ஒண்ணுமே ஆட் பண்ணல. அதனால நம்ம அதுல கொஞ்சமா தக்காளி அடிச்சு நல்லா அதுக்குள்ள அரிப்பெல்லாம் வச்சு அரிச்சு இந்த ஸ்கின் எல்லாம் போகுது வரைக்கும் ரெடி பண்ணியிருந்தேன்னா லைட்டா ஒரு கொதி வந்தோன்னா நம்ம கடலையை ஆட் பண்ணிட வேண்டியது. இந்த நாட்டுக்கடலை பொடி கடலையை மட்டும் கொதிக்க வெந்நியை ஊற்றி நம்ம அந்த மூடி வச்சுட்டோம்னா நைட்டு கோர வச்சுட்டோம்னா காலையில அதுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் வந்துடும். சிம்ல வச்சிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டைம் உப்பெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். போட்டுட்டு கொத்தமல்லி கீரை கருவேப்பிலை எல்லாமே போடணும். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சுட்டா போதும். ஏன்னா தக்காளியில உள்ள ஸ்மெல் போகிறதுக்காக வேண்டி மட்டும். சரியா? மீடியம் டு ஹைல வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துட்டு நம்ம பார்ப்போம்னா, இதுக்கு இடையில என்ன செய்யணும்னா, நம்ம வந்து கொதிக்க வச்சிருக்கோமா, இனிமேல் கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி ஒரு 2-3 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேனா, இனி 2-3 ஸ்பூன் அளவு தேங்காய் போட்டு என்ன செய்யணும், மிக்ஸ் பண்ணணும். நல்ல பொன் முருவலா வறுக்கணும். வறுத்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்னா இது கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல வரணும். ஓகே, ஏன்னா அந்த கடலைக்கறிக்கு வந்து மணமே இந்த தேங்காய் எண்ணெயில வறுத்து போடுறதுதான். இது சிம்ல தான் வச்சிருக்கேன். பெரிய அடுப்புல வச்சதுனால சிம்ல வச்சிருக்கேன். இல்லைன்னா சின்ன அடுப்புனா நம்ம மீடியத்துல வச்சு விட வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தளதளான ஒரு கொதி வந்தோடனே என்ன செய்யலாம், ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான கடலைக்கறி ரெடி. ஓகே, பிளேட்டிங் பண்ணிட்டு பார்த்துருவோமா? ரெண்டெண்ணம் போட்டுட்டு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, இப்படிதான் இருக்கணும். ஓகே, ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு டிஃபன் தான். ஆனா இது வந்து நான் ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணாதான் கண்டிப்பா நம்ம இதே மாதிரி பூரி ரெடி பண்ணலாம். நீங்க ரெடி பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.